Hello friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அறிவியல் வரபிரசாதமா அல்லது சாபமா இந்த டாபிக்ல தான் கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை பேச்சு போட்டி கட்டுரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்டா சின்ன ஸ்பீச், சின்னதா உங்களுக்கு கட்டுரை எழுதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அறிவியல் என்பது மனிதனின் அறிவாற்றலால் உருவான ஒரு அதிசயம். மனிதன் கலியுகத்தில் கல் கருவிகளை பயன்படுத்தியவன். ஆனால் இன்று விண்வெளியில் கூட காலடி எடுத்து வைத்திருக்கிறான். இந்த வளர்ச்சிக்கு காரணம் அறிவியலே ஆகும். அறிவியல் மனித வாழ்க்கையை எளிதாக்கியுள்ளது. மின்சாரம், ரயில், கார்கள், விமானங்கள், கணினி, கைபேசி, இணையம் போன்றவை எல்லாம் அறிவியலின் அற்புத படைப்புகள். மருத்துவத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றம் காரணமாக ஆயுள் அதிகரித்துள்ளது. கல்வி, தொழில், தொழிற்தொடர்பு, போக்குவரத்து, இதை சேர்த்து எழுதிக்கோங்க. தொழில் தொடர்பு அப்படின்னு சேர்த்து எழுதிக்கோங்க. போக்குவரத்து என அனைத்து துறைகளிலும் அறிவியல் மனிதனுக்கு வரப்பிரசாதமாக விளங்குகிறது. ஆனால் இதற்கு பின்னால் சாபங்களும் இருக்கின்றன. அணு ஆயுதங்கள், போர் விமானங்கள், குண்டுகள் ஆகியவை உலக அமைதியை குலைக்கின்றன. மொபைல் மற்றும் இணையத்தின் தவறான பயன்பாடு குழந்தைகளின் கல்வி, உடல்நலம், நல்ல பழக்க வழக்கங்களை பாதிக்கிறது. சுற்றுச்சூழல் மாசுபாடு, காடுகளை அழித்தல், உலக வெப்பமடைதல் ஆகியவையும் அறிவியல் வளர்ச்சியின் எதிர்மறை விளைவுகள்.
எனவே அறிவியல் நல்லதா கெட்டதா என்பது மனிதனின் கைகளில் உள்ளது. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே முக்கியம். நன்மைக்காக அறிவியலை பயன்படுத்தினால் அது வரப்பிரசாதம். அழிவுக்காக பயன்படுத்தினால் அது சாபமாக மாறும். முடிவு: அறிவியல் மனிதனுக்கான வரப்பிரசாதமா அல்லது சாபமா என்பது நம் கைகளில் உள்ளது. நன்மைக்காக பயன்படுத்தினால் அறிவியல் எப்போதும் மனித குலத்திற்கு ஆசீர்வாதமே. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.